பயணம் வந்து உங்களை வரவேற்கிறேன். ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து மாமண்டூர் குடைவரை கோயில்கள். இங்கே வந்து ஒரு 4 குடைவரை கோயில்கள் இருக்குது. அதாவது சேர, சோழ, பாண்டியர்கள் அப்படின்ற வரிசையில் நம்ம பல்லவர்களையும் நிறுத்தி பார்க்கலாம். ஸோ ஏன்னா அவங்களை வந்து பாறையை குடஞ்சி குடைவரை கோயிலை வந்து நம்மளுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இங்கே ஒரு 4 குடைவரை கோயில்கள் இருக்குது. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
போன வீடியோக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட ஊக்குவிப்பால் இப்போ payanavan தன்னோட அடுத்த பயணத்திற்கு புறப்பட்டிருக்கு. ஒரே மலைத்தொடரில் அமைந்துள்ள 4 குடைவரை கோயில்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ள மாமண்டூர் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடைவரை கோவில். இந்த மாமண்டூர் காஞ்சிபுரத்துல இருந்து வந்தவாசி போகிற வழியில் ஒரு 12 கிலோமீட்டரில் நரசமங்கலம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் இந்த அழகான குடைவரை கோயில்கள் அமைஞ்சிருக்கு.
என்னடா அப்படியே வியூ மாறிடுச்சு. என்ன
வேற எங்கேயோ வந்த மாதிரி ஆயிடுச்சு.
வாவ்.
இப்போ இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்க இந்த கோவில் கிபி 7ஆம் நூற்றாண்டில் தன்னோட கலை ஆர்வத்தினால மக்களால் விசித்திர சித்தன் என்றும் சித்திரகார புலி என்றும் போற்றப்பட்ட பல்லவ அரசன் மகேந்திரவர்மனால கட்டப்பட்டிருக்கு. நாங்கள் எதிர்பார்த்து போனதை விட இந்த இடம் ரொம்ப அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு. இந்த இடத்துல 4 குகையில் கோயில்களை வந்து அவங்க கட்டியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கோயில்களிலையும் உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
இப்படி போமா?
மலைக்கு அதுக்கும் பிரம்மாண்டமாக இருக்குடா.
ம்.
இதுதான் முதல் குடைவரைக்கு போகிற படிக்கட்டுகள். ஸோ ஒரு 50 படிக்கட்டு மேலே ஏறி போனோம்னா அந்த அழகான முதல் குடைவரை கோயிலை நம்ம பார்க்கலாம். இந்த முதல் குடைவரை கோவிலில் முதன்மை கடவுளாக நரசிம்மர் சிலையை வைத்து வணங்கியதாக பிந்தைய கால கல்வெட்டுகள் அறியப்படுகிறது. ஆனால் இப்போ உள்ள குகையில் எந்த சிலையும் காணப்படலை. இங்கே இருக்க 4 குடைவரை கோயில்களிலுமே படிப்படியான முன்னேற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். முதல் குடைவரை கோயிலில் பெருசாக ஒன்றுமே இருக்காது. ஸோ இரண்டாவது மற்றும் மூன்றாவது நான்காவது குகை கோயிலில் வந்து ஒரு முன்னேற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து இரண்டாவது குகை கோயிலில் என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
இந்த மலையவே தன்னோட கற்பனையை உண்மையாக்கணும்னு மகேந்திரவர்மன் ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இசைக்கலையிலையும் ஓவியக்கலையிலையும் மற்றும் கோவில் கட்டிடக்கலையிலையும் இதுவரை யாருமே கண்டு அறியாத புதுமைகளை காண நினைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருல. இதுதான் இரண்டாவது குடைவரை கோவில். இங்கே இருக்கிறதுலையே இதுதான் கொஞ்சம் பெரிய குடைவரை. நிறைய தூண்கள் செதுக்கப்பட்டு கிழக்கு மற்றும் தென் திசை பார்த்த மாதிரி 2 முகப்புகள் கொண்டு கட்டப்பட்டிருக்கும். மொத்தம் 9 கருவறைகளை வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் உள்ள சிலைகள் இருந்ததுக்கான தடயம் மட்டும்தான் இருக்கும். சிலைகள் எதுவும் இப்போ இருக்காது. இங்கே ஆள் நடமாட்டம் பெருசாக இல்லாததுனால இதுக்குள்ளே நம்ம போகிறப்போ கொஞ்சம் திகிலாகவும் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும்.
அதான் அந்த பக்கம் ஏதோ செதுக்கியிருக்காங்க, ஆனால் தெரில என்னன்ட்டு.
தினம் தினம் நிறைய பேர் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த கோவிலில் இந்த மண்டபத்துக்கு பெருசாக வருகை எதுவுமே இருக்காது. அந்த ஊர் ஆளுங்க ஆடு மேய்க்கிறவங்க மட்டும்தான் இதை சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. வெளியாட்கள் பெருசாக யாருமே இதை தினமும் வந்து பார்க்கறதில்ல. சரி, இப்போ மூணாவது குடைவரை நோக்கி போகலாம். இரண்டாவது குடைவரை கோவிலிருந்து மூணாவது குடைவரை கோவில் கொஞ்சம் தூரமாக இருக்கும். நாங்கள் வரும்பொழுது மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால இங்கே இருக்க பாறைகள் மற்றும் செடிகள் ரொம்ப டார்க்காக பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப விருந்தாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே கத்துற குருவி மற்றும் கிளிகளோட சத்தம் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு.
இப்போ வந்து நாங்கள் நாலாவது குகையை வந்து பார்க்க போகிறோம். நாலாவது மூணாவதாடா?
மூணாவது குகையை பார்க்க போகிறோம்.
ஆமாம், மூணாவது குகையை வந்து நாங்கள் பார்க்க போயிட்டுருக்கோம். மழை வந்து பெஞ்சிட்டே இருக்குது, லைட்டாக கொஞ்சமாக பெஞ்சிட்டே இருக்குது அப்பத்துலேருந்து.
இந்த இடம் முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. ஃபுல்லாக ஒரு இயற்கை பற்றிய சேராகவும் இருக்குது.
சரி, அவங்க மழை பெய்யும் போது இந்த இடத்துல வந்ததுனால இப்போ வந்து எதுனா மாதம், நவம்பர் மாதம்,
ஆமாம்,
நவம்பர் தானடா, அக்டோபரா?
நவம்பர் ஆரம்பிக்கல இன்னும்.
அப்படியா? அக்டோபர் மாதம்ன்றதுனால வந்து இந்த இடம் வந்து ரொம்ப பச்சை பசேல்னு, இந்த மழை பெஞ்சு பச்சை பசேல்னு இருக்குது இந்த இடம். அந்த மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ அது அதிகமாக நேச்சரை விரும்புகிறவங்களாக இருந்தால் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஏற்கனவே ஒரு 2 குடைவரை கோயில் வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ மூணாவது குடைவரை கோயில், அப்புறம் நாலாவது குடைவரை கோயில் வந்து இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு குடைவரை கோவில். குடைவரை கோவில் அப்படின்னா என்னென்னா, கற்றலை கோவில், குடைவரை கோயில் இருக்குல்ல. கற்றலை கோயில் வந்து கற்களை அடுக்கி அடுக்கி கட்டுற கோவில் கற்றலை கோவில். குடைவரை கோவில் அப்படின்றனா ஒரு மலை, பெரிய மலையை அப்படிங்க பார்த்தீங்களா கொடைஞ்சி கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடைஞ்சி மலையை வந்து வரைஞ்சி கொடைஞ்சி கட்டினால இது வந்து குடைவரை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா பல்லவர்கள் கட்டியிருக்காங்க. பல்லவர்கள் தான் குடைவரை கோயில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு.
ஸோ இங்கே வந்து கருவறையும் இருக்குது, 3 கருவறை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சோழ கால, அதாவது தமிழ் எழுத்துக்களும் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கு.
இந்த அழகான கோவிலோட இரண்டு பக்கமும் சோழர்களோட கல்வெட்டு காணப்படுது. அது சோழ மன்னன் பரகேசரிவர்மனின் 15ஆம் ஆட்சி ஆண்டை குறிக்குது. பிற்காலத்துல முதலாம் பராந்தக சோழன் இக்கோவிலை பராமரிச்சு வண்ணம் பூசியதாகவும், மேலும் இந்த கோவிலுக்கு முதலாம் ராஜராஜ சோழன் 46 ஆடுகளை தானமா கொடுத்ததாகவும் இந்த கல்வெட்டுகள் கூறுகிறது.
உங்களுக்கு எதனா வேண்டுதல் இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும். எத்தனை பேருக்குங்க கிடைக்கும் இந்த வாய்ப்பு? அவ்வளோ அமைதியான இடத்துல லேசாக தூர்ற மழைக்கு முன்னாடி ஈசனோட அழகை பார்த்து நானும் சந்துரும் அவர் முன்னாடியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. நிச்சயமாக அந்த இடத்துக்கு நீங்கள் நேரில் போனால் மட்டும்தான் அதை உணர முடியும்.
இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற லிங்கம் வந்து அந்த காலத்தில் வச்சிருந்த, அதாவது பல்லவர் காலத்தில் வச்ச லிங்கம் கிடையாது. அது தற்போது பிற்காலத்தில் வச்ச லிங்கம் தான் அது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிற அந்த தண்ணி வந்து வெளியே போகிற மாதிரி ஒரு கால்வாய் மாதிரி அமைச்சிருக்காங்க. இது மழை தண்ணியும் சேர்ந்து அதிலே தான் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இது பாறையை குடைஞ்சி செஞ்சதுனால மேலே இருந்து தண்ணி ஊற்றுறதுலாம் தெரியும்.
இந்த 3 மற்றும் 4வது கோவிலோட அழகை வார்த்தையால் சொல்லவே முடியாது. பெரிய மலையோட அடிப்பகுதியை குடஞ்சி 2 கோவில் அமைச்சிருக்காங்க. அந்த காலத்தோட பழமையை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி காட்டும். பராந்தக சோழனால பூசப்பட்ட வண்ணங்களும், சிற்பிகள் ஓய்வெடுக்கும் போது விளையாடிய ஆடுபுலி ஆட்டத்தோட கோடுகளும், அதுக்கு பக்கத்திலேயே அவங்க சொன்ன பெரிய மெசேஜ் கல்வெட்டா நிற்கிறத பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ஸோ இது வந்து மூணாவது கோவில். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாலாவது கோயில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பார்க்கலாம் அங்கே என்ன இருக்குன்ட்டு. மூணாவது கோயிலில் வந்து சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க பிற்காலத்தில். ஸோ இப்போ நாலாவது கோயிலையும் சிவலிங்கம் இருக்கா இல்லையா அப்படின்றத போய் பார்க்கலாம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். ஆனால் இங்கே ஒரு கோயிலோட அமைப்பை வந்து அவங்க காட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற இப்போ நம்ம 3 பார்த்தோம்ல, அதில் வந்து எங்கேயுமே வந்து இந்த மாதிரி தூண்களுக்கு வந்து டிசைன் பண்ணப்படலை. ஆனால் இங்கே வந்து ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து 4 தூண்கள் இருக்குது. 4 தூணில் 2 தூண் நல்லா தெரியுது, மற்ற 2 தூண் வந்து சைடில் வந்து கொஞ்சம் மறைஞ்சிருக்கு. மற்றபடி ஆனால் இங்கே 4 தூண் இருக்குது. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி படிக்கட்டை வச்சு அமைச்சு அவங்க கட்டியிருக்காங்க.
இந்த 4வது கோவிலில் சிலைகள் எதுவும் காணப்படலை. ஆனால் பல்லவ கிரந்த எழுத்தை பயன்படுத்தி சமஸ்கிருத மொழியில் ஒரு கல்வெட்டு காணப்பட்டுச்சு. கல்வெட்டோட பெரும்பகுதி சேதமடைஞ்சாலும் எஞ்சிய பகுதி பல்லவ மன்னர் முதலாம் மகேந்திரவர்மனோட புகழ சொல்ற விதமாக இருக்கு. நாடகம், இசை, எழுத்து போன்ற பல கலைகளில் முன்பு எவரும் அடைய முடியாததை அடைய விரும்பியதாகவும், மேலும் மகேந்திரவர்மன் சிறந்த குரல் வளம் கொண்டவராகவும், அவரது மனைவி அவரின் பாட்டால் ஈர்க்கப்பட்டது போன்ற பல தகவல்களை அக்கல்வெட்டு கூறுகிறது.
இந்த மாமண்டூரில் வெறும் 4 குடைவரை கோயில்கள் மட்டுமில்லை, இந்த மலையைச் சுற்றிலும் ஆதி தமிழர்களுடைய சுவடுகள் காணப்படுகிறது. மலையின் பின்புறம் ஒரு ஏரியும் அதனைச் சுற்றி பல கல்வெட்டுகளும் மேலும் 2 மலை கோவில்களும் காணப்படுகிறது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த குடைவரை கோவில்களுக்கும் முன்னோடியாக இங்கே ஒரு இடம் உள்ளது. ஆம், கிபி 2ஆம் மற்றும் 3ஆம் நூற்றாண்டுகளில் பயன்படுத்தப்பட்ட ஒரு குகையும் அதில் ஒரு தமிழி கல்வெட்டும் காணப்படுகிறது. அந்த குகை பற்றிய பின்னணியை பாகம் 2இல் பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம்.